என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். 12 ராசிக்கும் குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு 14/5/2025 சித்திரை மாதம் 31ஆம் தேதி இரவு 11:20க்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பெயர்ச்சியை பற்றிய சிந்தனைகளும் எண்ணங்களும் நம்ம எல்லாருக்கும் இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த குருப்பெயர்ச்சி வாழ்க்கையில் மாற்றங்களை தருமா, ஏற்றங்களை தருமா அப்படிங்கிற ஒரு ஏக்கங்களும் நம்ம எல்லார்ட்டையும் இருக்குது. அப்போ இந்த குருப்பெயர்ச்சியை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு போகிறார் இல்லையா? அப்போ காலபுருஷனுக்கு நம்பர் 1 சொல்லக்கூடிய மேச ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? 3ஆம் இடத்துல குரு போனாலும் மேசத்திற்கு 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார்.
யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கை சிறப்பாக இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, அல்லது திருமணமே எனக்கு ஆகலை, லேட்டாகிட்டே போகுது, காலங்கள் கடந்துட்டு இருக்கு, என்ன பண்ண போறேனே தெரியலன்னு நினைக்கிறீங்களோ, அவங்களுக்கெல்லாம் திருமண காரியங்கள் கண்டிப்பாக கைகூடும். அந்த வாய்ப்பு ரொம்ப எளிதாக கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த மேசத்திற்கு அதே மாதிரி 7, 8, 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். 9, 11ஐயும் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பூர்வ புண்ணியம், நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி, நீங்கள் செய்யக்கூடிய காரணங்கள், சந்தர்ப்பங்கள் இதெல்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். பொருளாதார சிக்கல்ல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. அந்த அமைப்பை பெறுவதற்கான காலம் வெகு தூரத்தில் இல்லை. கண்டிப்பாக மேசராசிக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான பலனை தரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை. ரிஷபம் 2ஆம் இடத்துலேயே குரு, ஜென்ம குருவாக இருந்தது 2ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. தனஸ்தானம் பலம் பெறுது. 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறார் மேசத்திற்கு. அப்போ 6ஆம் இடங்கிறது நோய், எதிரி, கடன். இதுவரை நாம் பட்ட கடனும் நோயும் விபரீதமான விஷயங்களும் கண்டிப்பாக கட்டுக்குள்ளே வரும். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மிக மோசமான சூழ்நிலை நடக்காது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக நம்பலாம். ரிஷபத்திற்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை குரு பார்வை செய்கிறார். 6, 8, 10. 8ஆம் இடம் போது ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம், திடீர் புதையல், அதிர்ஷ்டம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரிஷபத்திற்கு. இது மட்டுமல்ல, ரிஷப ராசியை பொறுத்தளவில் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுறீங்களா, வேலை கிடைக்கும். புதிய ஒரு தொழிலை துவங்கி மிகப்பெரிய அளவில் லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். புதிதாக புதிய முயற்சியில் வேறு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குங்கிறதுல உங்களுக்கு எந்த தாக்கமும் இல்லை.